பிக் பாஸா வந்து டாஸ்க் தர வரைக்கும் காத்திருக்காம கேப்டனே அந்த பொறுப்பை சில சமயங்கள்ல எடுத்துக்கிட்டு நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக்குனா சம்மந்தப்பட்ட கேப்டனை பிக் பாஸுக்கு பிடிச்சிடும். தீபக் விஷயத்துல அப்படிதான் ஆயிடுச்சு. வந்து இத்தனை நாள் ஆகியும் இவங்க கூட என்னால் கனெக்ட் ஆக முடியலன்னு நினைச்சா அவங்க கூட அப்பப்போ பேசுங்க, வார கடைசியில் அதை பற்றி எனக்கு ரிப்போர்ட் கொடுங்க, இந்த மாதிரி புதிய டாஸ்கை கேப்டன் தீபக் வந்துட்டு அறிவிச்சாரு. தீபக் சொன்ன இந்த டாஸ்க்கு சாச்சனா சொன்ன கமெண்டோட எதிரொலியாக இருந்திருக்கலாம். ட்ரூத் ஆர் டேர் டாஸ்கில் எனக்கு தீபக் கண்ணாவை பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சாச்சனா சட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதே போல் சிவகுமாருமே தீபக் குறித்த மன உளைச்சல் இருக்கிறாரு. தன்னுடைய ஆதிக்க மனப்பான்மை குறித்து பலருமே உள்ளூர எரிச்சல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத தீபக் தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அவர் மனசுல இருந்தே இந்த டாஸ்க்கு வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தான் தோணுது. சக ஹவுஸ்மேட்ஸ்களை பற்றி கருத்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தீபக் பார்த்தீங்கன்னா இன்னொரு புதிய டாஸ்க்கு தந்திருப்பாரு போல. இனிமேலாச்சும் தன்னை நிரூபிச்சிக்கணும் அப்படிங்கிற ஆவேசத்தில் இருக்கிற ராணவ் ஒவ்வொருத்தவங்களுக்குமே அடைமொழி தந்து அசத்தினாரு. அன்பான அஞ்சிதா, சங்கு சக்கர சாட்சனா, இந்த மாதிரி ரைமிங்ல டைமிங் அவர் சொன்னதை பார்த்து ஹே ஹே சூப்பர்ப்பா, இப்படிலாம் நீ பேசி நாங்கள் பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற மாதிரி மக்கள் மகிழ்ந்து கூட போனாங்க. இறுதியில ராக்கிங் ராணவ் அப்படிங்கிற மாதிரி பவித்ராவுக்குமே பதிலுக்கு ஒரு அடைமொழி தர, ஓஹோ அப்படியா, ரைட்டு, நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் பார்த்தீங்கன்னா கிண்டல் அடிச்சாங்க. அடுத்ததா நாமினேஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சாரு பிக் பாஸ். நாமினேட் செய்யப்பட இருக்கிறவங்களுடைய ஃபோட்டோ மேலே சிவப்பு நிறத்தாலான பெயிண்ட் அடிச்சு அதுக்கப்புறமா அதை கசைக்கு போட்டு மெயின் டோரோட வாசலுக்கு வெளியே தூக்கி போடணும். இப்படி போட்டியாளர்களை அவமானப்படுத்துகிற டாஸ்க்கு ஒவ்வொரு சீசன்லையுமே நடக்கும். இந்த பாணி இப்படியே வளர்ந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்த சீசன்களில் என்ன நடக்கும்? நாமினேட் செய்ய விரும்புகிற நபரை தலையில ஓங்கி தட்டி உதச்சி வெளியே தள்ளி விடுற கோக்குமாக்கான வேலையை பிக் பாஸ் தருவாரோ என்னவோ. எனிவே நாமினேஷன் ப்ராசஸ் ஆரம்பிக்கப்படாமல் லேட்டாச்சு. காரணம் பாத்ரூம் போயிட்டு வர அப்படிங்கிற மாதிரி சொல்லி புறப்பட்ட சௌந்தர்யா நாமினேஷன் அப்போ அழகா தோன்றணும் அப்படிங்கிறதுனால மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை பிக் பாஸ் போட்டு கொடுத்த விதம் சுவாரஸ்யமானது. தீபக் உங்க சார்ஜன் மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க வந்ததை ஆரம்பிக்கலாம், அது வரைக்கும் வெயிட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சர்க்காசம் பண்ண, அடி பாவி பாத்ரூம் தானே போறேன்னு சொன்ன இந்த மாதிரி தலையில அடிச்சுக்கிட்டாரு தீபக். சவுண்டோட ஸ்கூல் பழக்கம் இன்னமும் தொடருது போல. அணிமாறி போன சத்யாவுக்கும் ஆனந்திக்கும் நேரடி நாமினேஷன் பவர் இருந்துச்சு. அதை வச்சுக்கிட்டு சத்யா ஜாக்குலினை நாமினேட் பண்ணாரு. ரொம்ப ஜட்ஜ்மெண்டலாக இருக்கிறாங்க, அதனால நான் பர்சனலாக பாதிக்கப்பட்ட இந்த மாதிரி சத்யா வந்துட்டு காரணம் சொன்னார். இதை கேட்டு ஜாக்லின் தலையாட்டினாலும் அதுக்கப்புறமா கண் கலங்கினாங்க. நான் சாரி சொன்னதுக்கு அப்புறமா இப்படி பண்ணால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறது ஜாக்லினோட வருத்தம். மாரல் கிளாஸ் டீச்சரா சத்யாவினுடைய செயலின்மையை கிண்டல் செஞ்சது, விசாரணை நாட்களில் சத்யாவோட பெயரை அனாவசியமாக இழுக்கிறது, ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்னால சத்யா எரிச்சல் அடைஞ்சிருக்கலாம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நாமினேஷனில் வர்றதுக்காகவும் ஜாக்லின் வந்துட்டு அழுதுருக்கலாம். எனிவே ஆண்கள் பெண்களையும் பெண்கள் ஆண்களையும் நாமினேட் பண்ணணும் இந்த மாதிரியான எந்தவித கட்டுப்பாடுமே இல்லாத நாமினேஷன் இது. யார் யாரை வேணாலும் குத்தலாம். மற்றவர்களுடைய பெயர்கள் எதிர்பார்த்தது தான். ஆனால் மஞ்சரிக்கு வந்த 8 குத்துகள் கொஞ்சம் ஓவராக தான் தெரிஞ்சிச்சு.